விரிவான செய்திகள். கூட்ட நெரிசல் உயிரிழப்புகள் தொடர்பான வழக்கை விசாரிப்பதற்காக நடுவண் புலனாய்வுத்துறை அதிகாரிகள் கரூர் சென்றுள்ளனர். கரூரில் தவெக தலைவர் விஜய் கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பரப்புரை செய்தபோது கூட்ட நெரிசல் ஏற்பட்டு குழந்தைகள், பெண்கள் உட்பட நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்தனர். நாட்டையே உலுக்கிய இந்த பெருந்துயர நிகழ்வு தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் ஐந்து வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. வழக்கை கடந்த பதிமூன்றாம் தேதி விசாரித்த உச்சநீதிமன்றம் கூட்ட நெரிசல் உயிரிழப்பு விவகாரம் குறித்து விசாரிக்க நடுவண் புலனாய்வுத்துறைக்கு ஆணையிட்டது. அதன்படி இந்திய காவல்பணி அதிகாரி பிரவீன்குமார் தலைமையிலான குழுவினர் இன்று கரூர் சென்றடைந்தனர். இந்த வழக்கை இதுவரை விசாரித்து வந்த சிறப்பு புலனாய்வு குழுவினர் வழக்கு தொடர்பான ஆவணங்களை நடுவண் புலனாய்வு துறையினரிடம் ஒப்படைத்தனர். கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள சுற்றுலா மாளிகையில் தங்கியுள்ள நடுவண் புலனாய்வுத்துறை அதிகாரிகள் விசாரணையை இன்று மாலையோ அல்லது நாளையோ தொடங்க உள்ளனர். கூட்ட நெரிசலில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை நேரில் சந்தித்து அவர்கள் விசாரணையை தொடங்க உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.